கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. March 23ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் 9ஆம் நாள் கீழ்நோக்கு நாள். பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். திதி கிருஷ்ணபக்ஷ நவமி காலை 5:38 வரை, அதன் பிறகு தசமி. நட்சத்திரம் பூராடம் காலை 4:18 வரை, அதன் பிறகு உத்ராடம். யோகம் வரியான் மாலை 5:58 வரை, அதன் பிறகு பரீகம். கரணம் தைதுளை மாலை 5:37 வரை, அதன் பிறகு கரசை காலை 5:38 வரை, அதன் பிறகு வனசை. வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்த வாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:51 முதல் 12:39 வரை. அமிர்த காலம் இரவு 11:18 முதல் 12:58 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:37 முதல் 5:25 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:19 முதல் 6:43 வரை. சூரியோதயம் காலை 6:11, சூரியாஸ்தமனம் மாலை 6:20. பிராத சந்தியா காலம் காலை 5 மணி முதல் 6:11 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:20 முதல் 7:31 வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி முழு தினமும் தனுசு. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை, இரவு 1:30 முதல் 2:30 வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம். ராகு காலம் மாலை 4:46 முதல் 6:16 வரை. யமகண்டம் பகல் 12:15 முதல் 1:45 வரை. குளிகை பகல் 3:15 முதல் 4:46 வரை.